வணக்கம். கம்பராமாயணத்துலேருந்து அகெயின் ஒன் மோர் வேர்ஸ். இப்போ வந்து ரொம்ப ஃபேமஸ் வேர்ஸ் இது, எல்லாருமே நிறைய பேர் சொல்கிறது வழக்கம் இது. கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். அதாவது இவங்களுக்கு என்ன அது அதில் நிறைய பேர் என்ன மீன் பண்ணுறதுனா, என்னமோ ராவணன் வந்து ரொம்ப நேர்மையான மனமும் நேர்மையானவனால ஆள் மாதிரியும், அவனால் திருப்பி கடன் கொடுக்க முடியாதனால அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த மாதிரி மனசு வேதனைப்பட்டு கொடுக்க முடியலையே அப்படின்னு வேதனைப்படுற மாதிரி ஒரு ஒரு ஃபீலிங் ஒன்று ஒன்று வரும். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு மூணு நாலு லைன் இருக்குது. அதை நம்ம படிக்கும்போது தான் தெரியும் ராவணன் வந்து எப்படி பயன் அந்த அந்த பயத்தை தான் அவனை வந்து கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். அது ஒன்றும் திருப்பி கொடுக்க முடியாதனால வந்த அவமானம் கிடையாது அவனுக்கு. அடி சுலுக்கெடுத்து அனுப்பிச்சிருக்காரு அனுப்பிச்சிருக்காரு அவர் முதல் நாள் ராமர். அதனால தான் கம்பர் எப்படி எழுதியிருக்காருன்னா அதை இதை கேளுங்க முதல்ல, அதுக்கப்புறமா நம்ம வந்து அவங்கவுங்க இன்டர்பிரிட்டேஷனுக்கு விட்டுடலாம். பட் மெயினாக எப்படி வருதுன்னு பாருங்கள். விடங்கொண்ட மீனை போலும் வெந்தழல் மெழுகை போலும் படங்கொண்ட பந்தழல் வாய் பற்றிய தேரை போலும் திடம் கொண்ட ராமன் பாணம் செருக்களத்துற்ற போது கடன் கொண்ட நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். அதாவது இப்போ நம்ம கடைசியில் பண்ணால் என்னமோ இருக்கும் மானஸ்தன் மாதிரி ஒரு ஃபீலிங் கரு வந்தது இல்லையா? கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்னு. இந்த மானஸ்தன் கினஸ்தனுக்கெலாம் அங்கே எதுவும் வேலை இல்லை. அதாவது படங்கொண்ட பந்தழல் வாய் பற்றிய தேரை போலும், அதாவது படம் கொண்ட நாகம் வந்து ஒரு தேரையை பிடிச்சிருக்கு, அதாவது பிடிச்சிடுது. அந்த தேரை வெளியில் போக ட்ரை பண்ணுவோம். நான் சின்ன வயசில் ஒரு தடவை பார்த்துருக்கேன், ஒரு காளாங்குட்டி பாம்பு வந்து ஒரு தவளையை முழுங்க பண்ணும்போது அந்த தேவலை அந்த தவளை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வெளியில் போக ட்ரை பண்ணும் தேரையை பிடிக்கும்போது. இப்போ இவர் வந்து மாட்டிருக்கிறது வந்து ஒரு பெரிய நாகத்துக்கிட்ட மாட்டியிருக்கார். அதாவது அப்போ ஒரு கம்பேரிசன் பாருங்கள், ஒரு தேரை தான் இந்த ஆள், அந்த பெரிய நாகப்பாம்புக்கு எதிர்க்க இவர் ஒரு சிம்பிள் தேரை. ஸோ இதை தான் அவர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார். நிறைய பேர் என்ன நினச்சிருப்பாங்கன்னா, ராவணன் வந்து ஏதோ பெரிய மானஸ்தன், அதனால தான் அவன் ரொம்ப வருத்தப்பட்ட மாதிரியும் அவனை வந்து இன்று போய் நாளை வா அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் உண்மையான மீனிங் வந்து இவருக்கு வந்து அந்த முதல் மூணு லைன் படித்தவங்களுக்கு தெரியும், இந்த சுளுக்கெடுத்து விட்டதுனால வந்த இதுதான். அவன் வந்து சொல்லுவான், அவன் மகோதரன் கிட்ட வந்து, இது முன்னாடி வேற நான் போட்டிருக்கேன், இதுக்கு ஒரு வீடியோ.
குடக்கதோ குணக்கதேயோ கோணத்தின் பாலதேயோ தடத்த பேர் உலகத்தேயோ விசும்பதோ எங்கும் தானோ மேற்கதோ தெற்கதோ வடக்கதோ தெற்கதோ என உணர்ந்திலன் மனிதன் வல்வில் இடத்ததோ வலத்ததோ என உணர்ந்திலன் யானும் இன்னும் அப்படின்னு சொல்லுவான். அதாவது அவன் எந்த லெஃப்ட், குடகுனா குடகு மலைன்னு சொல்லுவான் இல்லையா, வெஸ்டர்ன் காட்ஸு. ஸோ குணக்குன்னா ஈஸ்ட்டு. ஸோ ஈஸ்ட்லேருந்து அடிக்கிறானா, வெஸ்ட்லேருந்து அடிக்கிறானா, நார்த்லேருந்து அடிக்கிறானா, சவுத்லேருந்து அடிக்கிறானான்னு தெரில, எந்த சர்ஃபேஸ்லேருந்து அடிக்கிறான்னு தெரில, விசும்போதோன்னா வானத்துலேருந்து அடிக்கிறானான்னு தெரியல, இல்லை கோணத்தின் பாலதேவனோ ஏதோ ஆங்கிள்லேருந்து அடிக்கிறானான்னு தெரியல. பட் அவன் மனிதன் வல்வில், அவன் வந்து சவ்யசாச்சி இல்லையா ராமர், அவர் வந்து லெஃப்டில் வில்ல பிடிச்சிட்டு ரைட்டில் விடுறாரா ஏரோவை, இல்லை ரைட்டில் பிடிச்சிட்டு லெஃப்டில் விடுறாரான்னு எனக்கு இன்னும் புரியல அப்படின்னு அவன் சொல்கிறான். So this is what is the greatness of Ravana. Ravana ராவணான்னு நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, ஆனால் அவனுக்கு சுழுக்கெடுத்தது தான் மிச்சம். ஸோ அதுதான் நம்ம கம்பர் வந்து, கம்பர் பீயிங் தமிழியன், அதை நாசூக்காக சொல்லியிருக்காரு. அடி வாங்கினது வந்து தம்பாளுன்றதுனால, தமிழர்ன்றதுனால அதை கூட கொஞ்சம் சைலண்ட்டாக சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி வந்து அதாவது மீன் வந்து விடங்கொண்ட மீன் போலும், அதாவது துடிச்சு போகுது அது அந்த இதில், அந்த மாதிரி ஒரு பயத்தில், மரண பயத்தில் தான் அவர் வந்து அவர் வந்து ஓடி வந்திருக்காரு திரும்பி முதல் நாள்னு தவிர என்னமோ பெருசாக என்னமோ ஃபைட் பண்ணிட்டு என்னமோ சா ஏதோ வில்லு உடஞ்சி போய் திரும்பி வந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஆளுக்கு மரண பயம் வந்துடுச்சு முதல் நாள். அதனால தான் அடுத்த நாள் வந்து கும்பகர்ணனை எழுப்பி அனுப்புகிறான். இதுதான் கடன் பட்டார் நெஞ்சம் போல் கிடையாது, அது கடன் கொண்டா கொண்டார் கடன் கொண்ட நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். Thank you.